வணக்கம்.
முதல்ல நம்ம பனங்காட்டு படை, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தோட வளர்ச்சிக்காகவும் நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கும் வகையில் அவர்களின் வேலை வாய்ப்பிற்காகவும், குறிப்பாக நாடார் சமுதாய பெண்களுக்கும் பாதுகாப்பினை உருவாக்கும் வகையில் இந்த panagkattu makkal kalagam என்ற அரசியல் கட்சியை எங்களது நாடார் சமுதாயத்தின் பாதுகாவலர்களாக விளங்கக்கூடிய அண்ணன் எஸ்.ஏ. சுபாஷ் பண்ணையார் அவர்களும் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களும் இணைந்து தொடங்கியுள்ளார்கள். இந்த அரசியல் கட்சியானது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் பாதுகாப்பாக விளங்கும் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு கூறிக்கொள்கிறேன்.
இப்போ அந்த நாடாளுமன்ற தொகுதியிலையும் சரி, சட்டமன்ற தொகுதியிலையும் சரி 12 தொகுதி வருது. இதில் வந்து உங்களுடைய கட்சி சார்பாக யாரும் நிறுத்துறீங்களாண்ணே?
எங்களோட panagkattu makkal kalagam சார்பில் கட்சியின் வேட்பாளர்களை நிறுத்துவதா அல்லது ஏதேனும் கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்பதா என்பதை எங்களது panagkattu makkal kalagam கட்சியின் தலைவர் அண்ணன் எஸ்.ஏ. சுபாஷ் பண்ணையார் அவர்களும் இளைய தலைவர் அண்ணன் ஜே. ராக்கெட் ராஜா அவர்களும் வெகு விரைவான நாட்களில், ஓரிரு நாட்களில் விரைவில் அவர்கள் கலந்து ஆலோசித்து உரிய விளக்கங்களை உரிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தெளிவாக பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
நாடார் சமுதாயத்தில் பல பிரிவுகள் இருக்குண்ணே. ஃபார் எக்ஸாம்பிள் என்ஆர் தனபாலன் ஒரு பக்கம், அப்புறம் வந்து நம்ம இவர் ஆல்ரெடி சமத்துவ மக்கள் கட்சியில் சரத்குமார் ஒரு பக்கம், என்ஆர் நாராயணன் ஒரு பக்கம். ஸோ இப்படிலாம் பல பிரிவுல இருக்குது. ஏன்னா இப்போ நாடார் சமுதாயத்தில் ஒரே ஒரு மினிஸ்டர் தான் இருக்கார், மாஃபா பாண்டியராஜன். ஸோ இருந்தாலும் எதிர்காலத்தில் நாடார் சமுதாயத்தை எப்படி கொண்டு போகிறீங்க?
உண்மையிலே இப்போ உள்ள இந்த அரசியல் சூழ்நிலைகளில் நம்மளோட நாடார் சமுதாயம் உண்மையிலே வெக்கப்படக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த நடைபெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை நம்ம உதாரணமாக எடுத்துக்கிட்டால் கூட நாடார் சமுதாய அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை நாடார் சமுதாயத்தில் கட்சிகள் நடத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், உண்மையிலே வெக்கப்படக்கூடிய விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, நாடார் சமுதாயத்தை சார்ந்த அண்ணன் சரத்குமாராக இருக்கட்டும், அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சியாக இருக்கட்டும், அண்ணாச்சி என்ஆர் தனபால் அண்ணாச்சியாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய நம்மளோட நாடார் சமுதாயத்தை சார்ந்த எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், இல்லை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கூட நாடார் சமுதாய வாக்குகள் வேணும்னு நினைக்கிற அதே நேரத்தில் நாடார் சமுதாய மக்களுக்கு ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், அரசியலில் உரிய ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்னு சொல்லி எந்த ஒரு நான் சொன்ன அரசியல் கட்சி தலைவர்களோ இல்லை அரசியலில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை பாராளுமன்ற உறுப்பினரோ இதுவரைக்கும் போராடலை அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அவங்கெல்லாம் தெளிவாக நம்மளோட நாடார் சமுதாயத்துக்குன்னு அவங்கெல்லாம் பாடுபட்டிருந்தா இந்த panagkattu makkal kalagam உண்மையிலேயே உருவாக்கி இருக்க மாட்டோம், உருவாகி இருக்காது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். காரணம், நம்மளோட சமுதாயத்துக்குன்னு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் இதுவரை செயல்படலை. நாடார் சமுதாயத்துக்காக பயன் அளிக்கும் வகையில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செயல்படாத காரணத்தினால தான் இந்த ஒரு புதிய அரசியல் கட்சியை நாடார் சமுதாயத்துக்காக அண்ணன் எஸ் ஏ சுபாஷ் பண்ணையார் அவர்களும் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களும் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தொடக்கம் அரசியலில் கண்டிப்பாக புதிய திருப்புமுனையை உண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெளிவாக கூறிக்கொள்கிறேன்.
அண்ணா, இப்போ வந்து கூட்டணிகள், அதாவது திமுக கூட்டணியாக இருக்கட்டும், இது அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், இதை பற்றி உங்களுக்கு என்னென்ன?
இல்லை, பொதுவாக இந்த அரசியல் களத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர் நடிகர் விஜயகாந்தா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கடந்த தேர்தலாக இருக்கட்டும் இல்லை நார்மலாக இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரங்களில் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தோட நலனுக்காக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி தான் அப்படின்னு அவங்களையெல்லாம் முன்னிலைப்படுத்தினாங்க. அவர்களோட வாக்குறுதிகளாக கூட அவர்களுடைய தேர்தல் நேரங்களில் அவர்கள் கட்சியோட அவர்கள் நிலைப்பாட்டை அவங்க சொன்ன விதங்களே ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் நல்லா இருக்கணும், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான தொடங்கப்பட்ட இந்த கட்சிகள் தான் என்று அவர்களது கட்சிகளை கூறிய அவர்கள் அவர்களின் ஒட்டுமொத்த நிலைப்பாட்டை மாற்றி இந்த நேரத்தில் அவர்கள் அமைத்துள்ள கூட்டணியை ஒட்டுமொத்த தமிழக மக்கள் இந்த நேரத்தில் தெளிவாக அவர்களையெல்லாம் வருகிற தேர்தலில் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. காரணம் என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அவர்கள் அவர்களின் சமுதாயம் சார்ந்த வன்னிய பெருமக்கள் வாழுகிற அவர்களின் நலனுக்காகத்தான் இந்த மாபெரும் இயக்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சி என்று அவர் அறிமுகப்படுத்தினார், அவர் ஆரம்பித்தார். ஆனால் அவர்களின் இந்த கட்சியின் கொள்கை, கட்சியின் இந்த கூட்டணி நிலைப்பாடு ஒட்டுமொத்த வன்னிய சமுதாயத்தை அடகு வைத்ததற்கு சமமாக இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறார் என்பது ஒட்டுமொத்த வன்னிய சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கூர்ந்து கவனிக்கிறது. எனவே இந்த நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த Vanniyar சமுதாயத்தின் ஓட்டுகளான பாட்டாளி மக்கள் கட்சியின் ஓட்டுகள் கண்டிப்பாக சிதறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவாக கூறிக்கொள்கிறேன்.
இப்போ நம்ம நாடார் சமூக தூத்துக்குடியில் வந்து அதிக நாடார் மக்கள் இருக்காங்க. அதில் வந்து இப்போ வந்து போட்டியிட போகிற யாருன்னா கனிமொழி போட்டியிட போகிறாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட போகிறாங்க. நாடார் சமுதாயத்தில்
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒட்டுமொத்த நாடார் சமுதாய பெருமக்கள் அனைவருமே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாடார்களின் வாக்குகளை நாடார்களுக்குத்தான் அளிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெல்ல தெளிவாக கூறிக்கொள்கிறோம். நாடார்களுக்கே நாடார்களின் வாக்கு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் பிளவுபட்ட நாடார் சமுதாய வேட்பாளர்களை அந்தந்த அரசியல் கட்சிகள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் திமுக நாடார் சமுதாய வேட்பாளர்கள் என்று நாடாரை நிறுத்தும் பட்சத்தில், அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களின் கட்சியின் சார்பில் நாடார்களை நிறுத்துகிறார்கள். இது தவிர ஏனைய கூட்டணி கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, இன்னும் ஏனைய பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் அமமுக கட்சி, இன்னும் ஏனைய பிற அரசியல் கட்சி தலைவர்களுமே நாடார்களை பிளவுபடுத்தி இந்த அரசியல் களத்தில் நிறுத்தியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் சார்பாக நாங்கள் நினைப்பது ஒன்றே ஒன்றுதான். இதுவரை எப்பேற்பட்ட களப்பணியில் நாடார்களுக்காக நீங்கள் தேர்தலில் நின்றிருக்கலாம், தேர்தலில் ஜெயித்திருக்கலாம். ஆனால் இதுவரை எந்த ஒரு நாடார் சமுதாயத்தின் சார்பாக நாடார் சமுதாயத்தின் வெற்றிக்காக யாரும் பாடுபடவில்லை என்பதை தெளிவாக இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். எனவே நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடார் சமுதாயத்திற்கு உரிய அரசியலில் பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய நாடார் வேட்பாளர்களுக்கு மட்டுமே அவர்களை கண்டறிந்து நாங்கள் பாடுபடுவோம், அவர்களுக்கு எங்களின் வாக்குகளை செலுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக நான் கூறிக்கொள்கிறேன்.
இன்றைய நடைமுறையில் உள்ள ரயில்வே துறை, அதாவது மத்திய அரசு பணியிடங்களில் கூட நம்ம தமிழ்நாட்டு மக்களை எந்த ஒரு சேர்த்துக்கல. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு அப்படியே அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணாலும் இதுவரையும் நம்ம மக்களுடைய ஒரு சதவீதம் கூட அவங்க வந்து பணியில நான் அமர்த்தலை. அது என்ன காரணம்?
குறிப்பாக இப்போ நடந்த ரயில்வே துறையில் நடந்த எக்ஸாமில் கூட நம்ம தமிழகத்தை சார்ந்த நபர்கள் யாருக்கும் முன்னுரிமை அளிக்கப்படவில்லை. அனைத்துமே வெளி மாநிலங்களில் உள்ள வட சமுதாய மாவட்ட மக்களுக்கு மட்டுமே உரிய அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஆளுகின்ற தமிழக ஆட்சியாளர்கள் மற்றும் ஓட்டுகளை, தமிழக மக்களின் ஓட்டுகளை பெற துடிக்கின்ற தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே இதற்கு உரிய வாக்கு கேட்கும் நேரத்தில் மட்டும் அரசியல் கட்சி தலைவர்கள் இது சம்பந்தமாக பேசுகிறார்களே ஒழிய, இதுபோல மத்திய அரசின் வேலை வாய்ப்பில் தமிழர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை மத்திய அரசு வழங்காத நேரத்தில் இது போன்ற அரசியல் கட்சி தலைவர்கள் உடனடியாக தங்களது கண்டன குரலை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசின் இந்த ஏளன போக்கை தமிழர்களுக்கு உரிய ரயில்வே துறையில் வேலை வாய்ப்பை அளிக்காத இந்த மத்திய அரசை இந்த நேரத்தில் panagkattu makkal kalagaத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். மத்திய அரசின் சார்பில் எந்த ஒரு திட்டங்கள் நிறைவேற்றினாலும் தமிழக மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும். இல்லை என்றால் நடைபெற இருக்கின்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லையெனில் தமிழக அரசிற்கு நாங்கள் உரிய பாடத்தை வருகின்ற தேர்தலில் புகட்டுவோம் என்பதை தெளிவாக இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.